அவர்கள் சிறப்புரையாற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்க இருக்கின்றார்கள். முன்னிலை பொறுக்கின்ற இந்த மேடை இதில் அமர்ந்திருக்கின்ற அருமை மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அவர்களே, ராஜ்மோகன் செல்வின் அவர்களே, அருமையண்ணன் ஆறுமுகம் அவர்களே, ராமகிருஷ்ணன் அவர்களே, அருமையண்ணன்
காலகாலமாக அந்த சமுதாயத்தை முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக பணியாற்றிய, பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்ட, பின்பு திராவிட முன்னேற்ற கழகம் என்று 1949இல் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தொடங்கிய போது நம்முடைய தூத்துக்குடி நகருக்கு வந்து கொடியேற்றி வைத்தவர் தான் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவர் நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் சரி கோயில்பட்டியிலும் கொடியேற்றி வைத்த அந்த ஒரு முத்தமிழ் அறிஞர் தான் நாம் இன்று பிறந்தநாள் விழாவை கொண்டாடுகிறோம். ஆகவே அவர் இருந்தபோது பல்வேறு திட்டங்கள், தமிழகம் முன்னேற வேண்டும், தமிழன் தலைநிமிர்ந்து வாழ வேண்டும், தமிழனுடைய வாழ்வாதாரத்தை நாம் உயர்த்த வேண்டும், தமிழ் மொழியை காத்திட வேண்டும் என்று பல்வேறு திட்டங்கள். தமிழ் மொழி செம்மொழியாக்கப்பட்டது. இன்று கன்னியாகுமரியில் அந்த விண்முட்ட அளவுக்கு இருக்கக்கூடிய வள்ளுவர் சிலையா இருக்கட்டும், சென்னையில் உள்ள வள்ளுவர் கோட்டமாக இருக்கட்டும், இல்லை அது உலக பொதுமறை நூல் திருக்குறளை பெருமைப்படுத்தியதாக இருக்கட்டும், அதுபோல பல்வேறு தியாகிகளை எழுத்தாளர்களை கௌரவித்தது, அவருடைய புத்தகங்களை எல்லாம் நாட்டுடைமையாக்குது என்று எடுத்துக்கொண்டே போகலாம். முத முத குடிசை மாட்டு வாரியம் உருவாக்கியது கலைஞர் அவர்கள் தான். ஆதிதிராவிடர்களுக்கு என்ன குடியேற்பு கட்டணம் என்ற திட்டத்தை கொண்டு வந்தது கலைஞர் அவர்கள் தான். சைக்கிள் ரிக்ஷா, கை ரிக்ஷாவை சைக்கிள் ரிக்ஷாவாக மனுஷனை மனுஷனை வைத்து இழுத்துட்டு போற அந்த கை ரிக்ஷா ஒழிக்கணும்னு சொல்லி ஒழிச்சவர் கலைஞர் அவர்கள் தான். பெண்களுக்கு சொத்துரிமை, பெண்களுக்கு வேலை வாய்ப்பு, பெண்களுக்கு பேரிலே பட்டா, சுய உதவி குழுக்கள் என்று படிப்படியாக பெண் சமுதாயத்திற்கே ஒரு உரிமைக்காக அடித்தளமிட்டவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். இவ்வாறு அவர் செஞ்ச திட்டத்தை அடுக்கிக் கொண்டே போகலாம். நாம் இந்த அளவுக்கு தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்திருக்குது, இந்த தமிழக மக்கள் வாழ்வு பெற்றிருக்கிறோம், எல்லா சமுதாயத்தினருக்கும் எல்லாம் கிடைக்குது. அந்த நிலையை உருவாக்கியவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். இன்னைக்கு அந்த கலைஞருக்கு தான் நாம் பிறந்த நாள் விழா எடுக்கிறோம். ஆகவே நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞருடைய பிறந்த நாள் விழாவை நம்முடைய கழக தலைவருடைய அறிவிப்பின்படி நாங்கள் விழாவாக கொண்டாட்டமாக கொண்டாடவில்லை. அதுவும் ஏழை எளிய மக்களுக்கு நலன் பெற வேண்டும், தேவை உள்ளோருக்கு உதவி வழங்க வேண்டும் என்ற முறையிலே இன்றைக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சியாக நாம் கொண்டாடி வருகிறோம். அதே போல நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் இன்னைக்கு கலைஞருடைய வழியிலே அவர் 12ஆம் வகுப்பு வரைக்கும் பெண்களை படிக்க வைத்தார். கட்டாயம் படிக்கணும்னு சொல்லி அவங்க வந்து 1% தான் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். தொழில் உற்பத்தி, ஏற்றுமதி உற்பத்தி எல்லாமே உற்பத்தியில வந்து அதிகம் வந்து தமிழ்நாடு என்று யார் சொல்றா? நான் சொல்லல.
நம்முடைய முதலமைச்சர் சொல்லல, ஒன்றிய அரசுடைய புள்ளியியல் விவரங்கள் மூலம் இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சருடைய செயல்பாட்டால், திட்டங்களால், அவருடைய அல்லும் பகலும் அயராத உழைப்பினால இன்னைக்கு தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்கிறது, இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக இருக்கிறது. அந்த நிலையை உருவாக்கியவர் நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள். அதே போல பார்த்தீங்கன்னா அதிமுக இன்னைக்கு என்னவோ நம்ம பழசெல்லாம் மறந்துடுவோன்ட்டு வர்றான். பசுத்தோல் பொருத்திய புலின்னு சொல்லலாம். யார் அவன் தான் வந்து ஒரே நாடு ஒரே ரேஷனுக்கு கையெழுத்து போட்டான். இன்னைக்கு நமக்கு நம்முடைய ஒவ்வொரு ரேஷன் கடையிலையும் கைரேகை வைக்கிறதுக்கு எவ்வளவு தொந்தரவு. ஒரு நாளைக்கு 15 பேர் தான் பொருள் போட முடிகிறது. நாங்கள் முதலமைச்சருடைய அமைச்சர்கிட்ட அந்த சிரமத்தை சொல்லியிருக்கோம். தமிழ்நாடு அளவில் நிறைய கஷ்டப்படுறாங்க. அந்த பொருளை வாங்குறவங்க ஏழை எளிய மக்கள். ஆனால் ஒரு நாளைக்கு 15 நாள் 15 பேர் தான் பொருள் போட முடிகிறது. நெட்டு கனெக்ஷன் இல்லை, கைரேகை பதிய மாட்டேங்க. எவ்வளோ பிரச்சனைனாலும் ஒன்றிய அரசு காது கொடுத்து கேட்குற மாதிரி இல்லை. அது காரணம் நம்முடைய எடப்பாடி அவர்கள் 2017 ஒரே நாடு ஒரே ரேஷனுக்கு கையெழுத்து போட்டது. இது வரைக்கும் நம்ம தள்ளி கொண்டு வந்துட்டோம். இப்பொழுது நமக்கு வந்து பயங்கர நெருக்கடி கொடுக்குறார்கள் ஒன்றிய அரசு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு நீட்டு தேர்வு ஜெயலலிதா அம்மா இருக்கிற வரைக்கும் வரலையே, எடப்பாடி வந்தது வருது. எதனால? மத்திய ஒன்றிய அரசு சொன்னா உடனடியாக கையெழுத்து போட்டாரு எடப்பாடி அவர்கள். அதே போல உதய் மின் திட்டம் வருஷத்துக்கு வருஷம் மின் கட்டண உயர்வுன்றதை ஒத்துக்கொண்டது எடப்பாடி அவர்கள். இந்த ஆண்டு நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கார், மின் கட்டணமே நாங்கள் உயர்த்த மாட்டோம்னு சொல்லியிருக்கிறார். ஆகவே எல்லாம் நம்முடைய உரிமையெல்லாம் நம்முடைய குடியிருப்பு சட்டமாக இருக்கட்டும், இல்லை வக்ஃபு திருத்த சட்டமாக இருக்கட்டும், கனிம வள திருத்த சட்டமாக இருக்கட்டும், வேளாண் சட்டங்கள், விவசாயிகளை பாதிக்கக்கூடிய வேளாண் சட்டங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் எடப்பாடி அவர்கள் உள்ளேனையா சொல்லி மோடிக்கு தலையாட்டி எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டவர். நம்ம எல்லாம் இன்னைக்கு மறந்துட்டோம்னு நினச்சி நம்மளை பற்றி இன்னைக்கு குறை சொல்லிட்டு இருக்கிறாரு. என்ன நீங்கள் அப்படி சொன்னீங்க இப்படி சொன்னீங்க, ஒன்றும் இல்லை. நாங்கள் சொன்னதை செய்யக்கூடிய அரசு கலைஞருடைய முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் உள்ள அரசு. கலைஞர் வழியிலே தான் நம்முடைய எம்பி அவர்கள் இன்னைக்கு வந்திருக்காங்க. முதலமைச்சர்கிட்ட என் தொகுதிக்கு ஃபேக்ட்ரி வேணும், அது வேணும், மக்களுக்கு இது வேணும் கேட்டு கேட்டு நம்முடைய பகுதிக்கு பெற்று வர்றார்கள். வின்ஃபாஸ்டாக இருக்கட்டும், டைடல் பார்க்காக இருக்கட்டும், இப்போ தொடங்கியிருக்காங்க, வேலை தொடங்கியிருக்காங்க. யாருக்கு வேலை கிடைக்க போகுது? நம்ம பகுதியில் உள்ள படித்த அந்த இளைஞனுக்கு தான் அங்கே வேலை கிடைக்க போகுது. ஆகவே அந்த நிலையெல்லாம் உருவாக்கி உள்ளவர் முதலமைச்சர், நம்முடைய பெற்று தந்தவர் நம்முடைய கனிமொழி அக்கா அவர்கள். இவ்வாறு நம்ம லிங்கம்பட்டியில் தொழிற்பேட்டை, கடம்பூரில் தொழிற்பேட்டை, புதிய சிப்காட் வளாகங்கள், நம்முடைய விளாத்திக்குளம் தொகுதியில் ஒரு சிப்காட் வளாகம் வருது, புதிய மின் உற்பத்தி நிலையங்கள், சூரிய மின் உற்பத்தி நிலையங்கள், இவ்வாறு நம்ம அடுக்கிக் கொண்டே போகலாம். நம்முடைய மாநகராட்சியில் அத்துணை வளர்ச்சி பணிகள் நடைபெற்றிருக்குது நம்முடைய முதலமைச்சர் வந்த பின்பு. ஆகவே எல்லாரும், நானா இருந்தாலும் சரி, அக்காவா இருந்தாலும் சரி, நம்முடைய மாநகர மேயர்னாலும் சரி, இங்கே உள்ள மாமன்ற உறுப்பினர் எல்லாமே மக்கள் பணி செய்து வருகிறோம், மக்களுக்காக வளர்ச்சி திட்டங்களை செய்து வருகிறோம் என்று மட்டும் இங்கே கூறிக்கொண்டு, ஆகவே என்னதான் அதிமுக நீங்க பசுந்தோல் போத்திட்டு வந்தாலும் மக்கள் இன்னும் ஞாபகப்படுத்துவாங்க. அந்த ஞாபகப்படுத்துவது நம்ம ஒவ்வொருடைய கடமை என்பதை நான் இங்கே கூறிக்கொண்டு, ஆகவே நிச்சயமாக வருகின்ற தேர்தல் சாதாரண தேர்தல் கிடையாது.
யார் என்ன வந்தாலும் என்ன சொல்றாங்க? அமித்ஷா இருந்தாலும் யாருன்னு என்ன சொல்றாங்க? திமுக வரக்கூடாது, திமுக வரக்கூடாதுன்னு படபடக்கிறீங்க. எதுக்கு? திமுக என்ன செய்யுது? எங்க தலைவர் என்ன செய்யறாரு? உரிமையை நிலைநாட்டுவோம்னு சொல்றாரு. தமிழகம் தான் இவ்வளவு அந்த காலத்தில் உள்ள தொன்மை வாய்ந்த நாகரிகம்னு சொல்றாங்க. ஒன்றிய அரசு ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. தமிழ்நாட்டை பாதுகாக்கணும்னா, நம்முடைய உரிமையை நிலைநாட்டணும்னா, இன்னும் தமிழ்நாடு வளர்ச்சி அடையணும்னா இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். தமிழ்நாட்டை பாதுகாத்திட மீண்டும் நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் முதலமைச்சராக வேண்டும். நாம் அத்துணை பேரும் பொதுமக்களிடம் இந்த தமிழகத்தினுடைய நிலையை, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை பற்றி எடுத்து கூறி அவரை முதலமைச்சர் ஆக்குவோம் என்று கூறிக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.